மேடம் ரொம்ப நல்லா இருந்தது அருமையா பண்ணிருந்தீங்க எங்களுக்கு ஒரே ஒரு டவுட் இந்த சின்ன வயசுல இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வேம்பேரா நடிக்கிறீங்க ஆக்சிடென்ட்ல பின்னு பின்னு பண்ணுவீங்க உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு உட்பி ஒரு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அத பத்தி நினைச்சு பாத்தீங்களா சார் இல்ல அத பத்தி நினைச்சே பாக்கல அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்சனே வந்து நீ ஆக்சன் பண்ண போறியா சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பாத்துக்குமா அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு அதை தாண்டி நான் எதுவுமே பாக்கல பட்

அவரை பற்றி சொல்லுங்க பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசை ஐ திங்க் விண் கொலாபரேட்டிங் அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது அவர் இருந்தால் அவர் அவர் பார்த்துப்பார் அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்டேட் தமிழ் படத்தோட அதே ஃப்ளேவரில் அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது ஸோ தேங்க்யூ சார் ஆக்சுவலி ஐட்டு மென்ஷன் நாங்கள் ஸ்டேஜில் தேங்க் யூ சார் நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க பட் கண்டிப்பாக ஆல்வேஸ் ஐ திங்க் கொலாபரேட் நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம் அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷ்னட்டாக பண்ணுவார் ஐ திங்க் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷ்னட்டாக தான் பண்ணியிருக்காங்க இது இப்போ நம்ம ஐ திங்க் முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது இஸ் ஃபைவ் பார்ட்ஸ் அது இனியும் க்ரோ ஆகாமல் தெரியாது பிகாஸ் இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் ஐ திங்க் இப்போது நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு ஆனால் ஐ திங்க் இது ஒவ்வொரு படமாக இது பெருசாக பெருசாக ஆக போகுது ஸோ ஐ திங்க் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் ஆனால் இந்த ப்ராஃபிட் வரும்போதெல்லாம் டெஃபினெட்லி வி வில் ஷேர் வித் வித் ஆர் டீம் ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்ணுறாங்க பட் இவ்வளோ ஐ மீன் அருவன் இந்த சந்தோஷம் அது எப்படி சொல் சொல்லி தெரியாது சொல்ல எனக்கு தெரியாது ஏன்னா இவ்வளோ ஆக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல யாரும் எதிர்பார்க்கல இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல் எல்லாரும் எல்லா இடத்துலையும் இதை இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன் ஆனால் இந்த மாதிரி ஒரு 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 கிரேஸ் ஒரு லவ் நான் பார்த்தே இல்லை ஆனால் ஸோ ஐ திங்க் த ஃபிலிம் இஸ் ரீலி கனெக்டட் அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்கு இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணோம் இந்த ஃபஸ்ட் படத்தில் ஆக்சுவலி த ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் நம்ம டீசர் ட்ரெயில் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளவு புரியல அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் திங்க் இட் டுக் ஆஃப் அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் வருஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில் அதுவே இட் வாஸ் ஹெல்பிங் த ஃபிலிம் எல்லா இடத்துலையும் ஸோ அந்த ஐ திங்க் இப்போ நம்ம அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் சார் துல்கர் சார் சார் இங்கே சார் இது இதெல்லாம் ஸ்பாயிலர் சார் நான் இனி இனி பார்க்க ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்ல அவங்க பார்க்கட்டும் பார்த்ததுக்கு அப்புறம் துல்கர் சார் கரெக்ட் அடுத்த பாட்டில் அவர் தான் ஃப்ரண்ட் அண்ட் சென்டரா இருப்பாரு நான் அங்க எல்லாம் பின்னாடி வந்து உட்காரும் சார் இல்ல சார் நார்மலா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுனா படத்துக்கு முன்னாடி வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ண வருவாங்க நீங்க படம் ஹிட் தான் இன்னைக்கு இந்த விழா அங்க வந்து நடக்குது இது என்னன்னா இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோரா தெரியல ஆக்சுவலி நாங்கள் ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்தது ஸோ ஃபர்ஸ்ட் வி தாட் அட்லீஸ்ட் மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம் இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம் ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஃபோன் நல்லா இருந்தால் தென் வில் கோ அண்ட் அப்படி தான் இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணிங்களா முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு இல்லை சார் நாங்கள் ஐம் வெரி ஹாப்பி வித் ஏன்னா ஏன்னா இது ஆர்கானிக் நாங்கள் வந்து இது இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை நீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது நவ் விஜய் சாப்பிட்டு கொஞ்சம் இன்னும் ஸ்ப்ரெட் த வேர்ட் ஹலோ கல்யாணம் இன்னொரு இன்னொரு கேள்வி சார் மம்முட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு நம்ம படத்தை பற்றி பேசுகிறோம் கல்யாணி இதுக்கு முன்னாடி இங்கே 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியால ஹீரோயின் ஓரியன்ட் மூவிஸ் வரும்போது எதுவுமே ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணதில்லை ஸோ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா யூஆர் த ஃபஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிகிட்டு இருக்காங்க அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஃபர்ஸ்ட்டு சவுத் இந்தியன் ஹீரோயின் ஹண்ட்ரட் கோர் கிளப்ல ஜாயின் ஆயிருக்கீங்க சார் ஆப்வியஸ்லி ஓவர்வெல்ம்டாக தான் இருக்கேன் பட் ஃபுல் எஃப் ஃபுல் கிரெடிட் கோஸ் டு த தீம் இது என்னோட ஒரு லைக் இட்ஸ் நாட் அ சோலோ ஃபில்ம் இன் எனிவே இன் மை இன் மை ஹெட் ஐ திங்க் வர் ஆல் ஜஸ் வெரி ஹாப்பி தட் பி ஆர் கெட்டிங் சச் பிக் நம்பர்ஸ் வை பிரேக்கிங் பார்ட்ஸ் வை மேக்கிங் ஹிஸ்ட்ரி இன் சம்வே அது யாது ஸோ யா இட்ஸ் ஆல் ஐ கேன் சே டேரக்டர் சார் கங்க்ராச்சுலேஷன் சார் இந்த ஒரு ஹியூஜ் சக்ஸஸுக்காக தேங்க்யூ என்னோட கேள்வி என்னன்னா உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறது யாராவது இருக்காங்களா இல்ல சந்திரா கேரக்டர் எழுதுறதுக்கு அந்த சூப்பர் ஹீரோட ரெஃபரன்ஸ் எதுவும் நீங்க எடுத்துக்கிட்டீங்களா இல்லை நோ மை ஃபேவரட் சூப்பர் ஹீரோ இஸ் சந்திரா சார் இந்த கதை வந்து நீங்க துல்கர் சார் சொன்னப்ப என்ன சொன்னாரு ஃபர்ஸ்ட் துல்கர் சார் படத்துக்கு என்ன சார் துல்கர் சார் ஒருங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்புறம் கேட்டுக்கிட்டு இருக்கு

சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்மளுக்கெல்லாம் இது வரலடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு எதாவது ஸ்டோரி தான் அவங்களுக்கு இல்லை நான் ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும்போது எனக்கு எனக்கு உள்ளே இருக்கிற ஆசைன்னா எனக்கு ஆக்ஷலி சினிமானால் அவ்வளோ ஒரு கிரேஸ் ஒரு கிரீட் ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும் ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறையா கதைகள் சொல்லணுன்னு ஆசை ஸோ எப்பவுமே எங்க எங்கள் பேனரில் எங்கள் கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் இவ்வளோ பெரிய வெ வெற்றியாக வரல பட் ஸோ எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது ஐ லவ் தி ஃபேக் ஐ திங்க் எனக்கு ரோ மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது தர் இட்ஸ் அ லேடி சூப்பர் ஹீரோ ஏன்னா அது யாரும் இதுவரைக்கும் பண்ணல ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை ஆனாலும் ஒரு ஒரு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது நம்ம நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜில் நான் எப்பவுமே கதை கேட்குறேன் கேட்டுதான் இருக்கேன் அப்போ அங்கே இங்கேலாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இதுக்கு இது கேட்டுப்பே நான் எக்ஸைட்டட் ஆனேன் அது மட்டும் இல்லாமல் இது இதில் இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது ஏன்னா நம்ம நம்மளோட ஃபோக் லோரில் இது இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது இதெல்லாம் எங்கள் ஆல்மோஸ்ட் லைக் முத்தர்ச்சி கதைகள் கிராண்ட் மதர்ஸ் கிட்ட சொல்லுற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும் அப்போ அவங்கள வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆகலாம் இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு ஸோ எனக்கு அந்த அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது தென் இதுலேயே நம்ம குரூப்பில் இருந்த இந்த டீம்ல இருந்த நிறைய பேர் நான் இப்போ நிமிஷ் பங்களான்ல ஜேக்ஸ் நிறைய படங்கள் நான் அங்கே கொலாபரேட் பண்ணியிருக்கோம் ஸோ எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க அண்ட் டாமினிக் நிமிஷ் ரூ இன்ஸ்ட் அவங்களோட வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது ஸோ எப்பவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்போவுமே அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலேயும் அதான் ஒரு மேரேஜ் அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில் ஸோ அவங்க பக்கவாக இருந்தாங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க தென் வி ஹேவ் டு ஃபைன் சந்திரா என் கல்யாணி ஜஸ்ட் ஃபெல்ட் லைக் மோஸ்ட் ஆப்வியஸ் சாய்ஸ் அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோட திங்க் எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பர்ஃபார்மென்ஸ் அண்ட் எஃபர்ட் இந்த கதை கேட்டு கேட்டு ஐ திங்க் ஓகே சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க அவங்க அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டு தான் ஷூட் ஆரம்பி போடணும் அந்த அந்த டைமில் ஐ திங்க் ஏதோ ஒரு மச் லேட்டர் ஐ திங்க் மேபி பாக்ஸிங் கோச்சு சம்திங் வி ஃபவுண்ட் அல்லைனா அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே ட்ரெயின் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் அவ்வளோ டெடிக்கேட்டடா ஆக்சுவல் ரியல் லைஃப் லேடி சூப்பர் ஹீரோஸ் கல்யாணி எங்கயோ போனே சாரி ஆக்சுவலி இந்த கதையா ஒன் லைனா கேட்கும்போது போது வேம்பையர் ஞாபகம் வந்திருக்கும் டொலைட் ஞாபகம் வந்திருக்கும் ஸோ அதை தாண்டி இது ஒரு கமர்ஷியலா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்க சூஸ் பண்ணீங்க அஸ் ப்ரொடியூசரா அண்ட் எந்த பாயிண்ட்ல இதை ஸ்டோரியா கிரியேட் பண்ணீங்க மிஸ்டர் டேரக்டர் ஜோம்னிக் ஆக்சுவலி நான் ஈவன் நான் நடிக்கிற படத்தில் கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா அது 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 செக் பண்ணது எனக்கு தெரியாது இஸ் இது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா அது ஒரிஜினலான ஒரு கதையா ஒரு இட்ஸ் நாட் ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு ஒரு சோல் லேவ் மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும் ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இம்மீடியட்டாக ஐ ஒன்ட் கனெக்ட் ஸோ எனக்கு ஐ லவ் ஸ்டோரிஸ் அது நான் ஐ ஸ்டில் லவ் ரீடிங் நாவல்ஸ் எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும் ஸோ எனக்கு இதில் ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது கமர்ஷியலா நல்லா மியூசிக் நல்லா காஸ்டிங் இப்படியெல்லாம் கமர்ஷியலாக்க எனக்கு தெரியும் அவ்வளோதான் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் கமர்ஷியலைங் சின்ன தட் இஸ் மை ஒன்லி அண்டர்ஸ்டாண்டிங் பட் இல்லைனா ஜஸ்ட் மை லவ் ஸ்டோரிஸ் அண்ட் அண்ட் ஐ திங்க் ஜஸ்ட் அண்ட் பீப்புள் வி ஆல்சோ ஹேவ் டு நாட் எவ்ரிபடி கேன் அவங்க சொல்ற மாதிரி சொல்கிற அவங்க நரேட் பண்ணுற விதத்தில் அது படமாக கிரியேட் பண்ற எல்லாருக்கும் முடியாது ஐ டோன்ட் திங்க் அந்த அந்த தட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனட் ஸோ தட் இஸ் அதில் நான் ஐ ஸ்டார்ட் ஐ ஆல்வேஸ் லுக் எட் பீப்புள் நாங்கள் இஃப் கேன் ஐ அவங்களோட சிங்க் ஆகிடுமா நம்ம ஏன்னா சினிமா இஸ் வெரி கொலாபரேட்டிவ் நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ண தான் ஐ திங்க் அழகான யூனோ மூவிஸ் வரும் ஸோ தட் தட் பியூட்டி இஸ் தேர் இன் திஸ் டீம் எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டாக பண்ணுவாங்க ஒட் ஒட் கேன் ஐ எங்கே தொடங்குறது எங்கே முடிக்கிறது எனக்கு தெரியல ஜஸ்ட் ஃப்ரூ லுக்ஸ் டூ எவ்ரி திங் தட் சீஸ் டன் த ஃபில் ஃபைட்டாக இருக்கட்டும் வந்தால் வச்சுக்கோ இந்த மாதிரி ஒரு டெரரான ஒரு லுக்காக ஆக்ஷனாக காஸ்ட்யூம்ஸ் எவ்ரி திங் ஷி ஜஸ்ட் அனு டு தட்டி இன்பர்ஃபெக்ட்ன்ற மாதிரி சொல்லுவாங்க ஐ ஜஸ்ட் என்ஜாய் எவ்ரி பெட்டி வாட் டூயிங் அண்ட் உங்களோட அப்பா வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட நூறு படங்கள் கிட்ட பண்ணியிருக்காங்க அம்மா வந்து ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் அண்ட் டூ ஜஸ்டிஸ் இவங்களோட பொண்ணு அப்படின்னு நீங்கள் பெருமையாக சொல்லலாம் பிகாஸ் ரியலி டூயிங் இட்ஸ் வெரி வெரி ப்ளீஸ் வாங்க ஒரு சில வார்த்தைகள் ஃப்ரம் யூ எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட்லி வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது ரெலிவாம் ஆக்சுவலாக லோகாக்கு இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் இங்கே கிடைக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல பட் நசின் சொன்ன மாதிரி என்னென்னமோ நடக்குது அண்ட் வைஸ் இஸ் வெரி வெரி ஓவர் தேங்க் யூ சாரி லேட்டாக வந்ததுக்கு பட் தேங்க் யூ ஃபார் யுவர் பேஷன்ஸ் டு ஆல் தி ப்ளஸ் பீப்புள் ஹிய் நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த சினிமா இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு ஸோ தேங்க் யூ அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ டு டூ தேட் ஐ ஹோப் யூ வால் வாட்ச் த ஃபிலிம் அண்ட் ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் அண்ட் ஐ ஹோப் யூ ஆல் கண்டினியூ டு மேக் திஸ் ஈவன் பிகர் அண்ட் பிகர் தென் வாட் விமேஜினு இட் டு பி நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும்னு இருக்குது ஆனால் அந்த லிஸ்ட் கொஞ்சம் பெருசாக இருக்குது ஆல்ரெடி லேட்டாக வந்திருக்கோம் ஸோ உங்கள் டைம் நான் இன்னும் அமௌண்ட் டேக் மோர் ஆஃப் இட் ஸோ ஜஸ்ட் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் இந்த வாட்டி நான் இந்த படத்தில் நடிக்கல நான் ப்ரொடியூசராக ஏதோ ஒரு கிளாஸ் டீச்சர் மாதிரி இந்த பசங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களெல்லாம் சந்திக்க மிகப்பெரிய ரிசப்ஷன் எங்களுக்கு இங்கே தமிழில் கிடைச்சிருக்கு எப்போவுமே எனக்கு இங்கே ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது நம்ம தமிழ் லே லாங்குவேஜில் நான் எந்த படம் நான் ஸ்ட்ரெயிட் படம் பண்ணாலும் நான் டப்பிங் படம் நான் த தெலுங்குலேருந்து தமிழை டப் பண்ணாலும் சேம் மலையாளத்துலேருந்து தமிழை டப் பண்ணாலும் இங்கே வந்து நம்ம ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஒரு ஷோ போட்டு நாங்கள் காட்டிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுவே போகிறோம் நீங்கள் தான் வேர்ட் ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க எனக்கு அந்த ஒரு பிளைண்ட் ஃபேத் இருக்கு நான் எல்லாருக்கிட்டே சொல்லுவேன் நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணாலும் அதை விட ஐ திங்க் மோஸ்ட் எஃபெக்டிவ் நீங்கள் ப்ரெசன்ட் மீடியாக்கிட்டே நீங்கள் படம் கொஞ்சம் காமி காமிச்சிட்டு பாருங்கள் அவங்களே ஸ்ப்ரெட் த வேர்ட் ஸோ அந்த சப்போர்ட்டுக்காக எப்போவுமே எல்லா படத்திற்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அதுக்கு மிகப்பெரிய நன்றி இந்த படம் இது கொஞ்சம் கிளீசராக தான் இருக்கும் ஆனால் நாங்கள் யாரும் இப்படி எதிர்பார்க்கல இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு இன்டிபெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் படம் மாதிரி தான் நாங்கள் ஆரம்பித்தோம் ஆனால் இது இவ்வளோ ரீச் ஆகணும் எங்கே யாரும் எதிர்பார்க்கல இது ஆக்சுவலி எங்கே வரும் நம்ம கேரளா ஃபோக் லோர் இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம அந்த ஆடியன்ஸ்க்காக தான் மனசில் வச்சோம் ஆனால் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு எல்லாருக்கும் அது கனெக்ட் ஆகுது அது அதுவே ஒரு ஒரு பிளஸ்ஸிங் இந்த படத்துக்கு ஐ திங்க் ரொம்ப நல்ல எனர்ஜிஸ் இருந்தது இந்த இதில் ஒர்க் பண்ணுற எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவான ரொம்ப நேர்மையான ரொம்ப குட் குட் ஹியூமன் பீங்ஸ் கிரேட் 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 பீப்புள் அஸ் அ ப்ரொடியூசர் எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது ஆக்சுவலி தேர் வாஸ் நோ கிளாஷஸ் நோ ஒரு ஒரு வித டாக்ஸிக் எனர்ஜி ஒன்றுமே இல்லாமல் எல்லாருமே அவங்கவுங்க படமாக பார்த்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ ஆசையாக ஹாப்பியாக ஒர்க் பண்ண படம் இது ஸோ இந்த பெட்டரி இதை டிசர்வ் பண்ணுறது இதை இதில் ஒர்க் பண்ண எல்லோரும் தான் அஃப்கோர்ஸ் ஐம் வெரி லாக்கி டு பி த புரொடியூசர் இன்னும் ஐ ஹோப் வி கெட் டு டூ மோர் சினிமா லைக் திஸ் வில் டூ மோர் பார்ட்ஸ் ஆஃப் லோக்கா எப்போ எப்பவும் கொடுத்த மாதிரி நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் வெரி சாரி ஃபார் திஸ் டிலே இது என்னன்னு தெரியல நாங்கள் இந்த ஒரு சிட்டி ஜம்பிங் பண்ணும்போது எப்போவுமே சம் சம் அன்ஃபோர்ச்சூன் டில் இருக்குது வெரி வெரி சாரி நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணீங்க அண்ட் ஐம் ஷோர் யூர் ரெடி டு கேட் இன் டூ லைக் கியூ நேஸ் அஷன் ஸோ ஐ ஸ்டாப் யூர் தேங்க் யூ தேங்க் யூ ப்ரஸன் மீடியா ஆல்சோ ஏஜிஎஸ் ஐஸ்வர்யா அர்ச்சனா Um, thank you for the support. i hope uh, we have a long, long innings together. Uh, we will be coming together for kanta as well, i'm hoping. and anup, thank you. Uh, just the beginning. again, i'm hoping we'll have a long innings together. Uh, thank you. thank you very much.